Praise the Lord, ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நேற்று நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆமேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். பாருங்க, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க. ஏன் நம்ம தெளிந்தவர்களா இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்முடைய எதிரி யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாம நம்ம என்ன பண்ணுகிறோம்? மாம்சமான ஜனங்கள் மீது நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். மாம்சமான ஜனங்களோடு கூட நம்ம சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்மளுடைய எண்ணம் ஏக்கமெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் நமக்கு எதிரி, நம்ம சொந்த பந்தங்கள் தான் நமக்கு எதிரி, நம்ம வீட்டில் இருக்கிற மனுஷர்கள் தான் எதிரி அப்படின்னு நம்ம தவறுதலான ஒரு புரிதலுக்குள்ளாக நம்ம போறோம். அதுதான் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீ தெளிந்த புத்தி உள்ளவளா இருக்க வேண்டும். ஏன்னா உன் எதிரி மனிதர்கள் அல்ல, உன் எதிரி சொந்தம் அல்ல, உன் எதிரி உன்னுடைய நண்பர்கள் அல்ல, உன்னுடைய எதிரி பிசாசானவன். ஆமென், அல்லேலூயா. பிசாசானவனை நீ எதிர்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். எதிராளியானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்கிறான். அவன் தான் உன் எதிரி, அவன் தான் உன்னை சாகடிக்கும்படியாக, உன்னை விழுங்கும்படியாக அவன் சுற்றி திரிகிறவனாக இருக்கிறான். அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றி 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 திரிந்து கொண்டே இருக்கிறான். யார் தெரியுமா அதிகமாக சுற்றி திரிந்து கொள்வா? இந்த அசுத்த ஆவிகளை தான். வசனம் சொல்லுகிறது எபேசியர்ல, நமக்கு போராட்டம் யாரோடு இருக்கிறது என்றால் துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் உள்ள அந்தகார லோகாதிபதிகளோடும் மாத்திரமல்ல, வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு ஒரு பெரிய போராட்டம் உண்டு. இந்த ஆவிகள் தான் நம்மளை சுற்றி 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 திரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆவிகள் எங்கன்னா எங்கேயாகிலும் போய் யாரையாகிலும் போய் கெடுக்க வேண்டும், எதையாவது ஒரு குடும்பத்தை சீரழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட ஒவ்வொரு ஆத்துமாவையும் சீரழித்து நரகத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு பெரிதான நோக்கத்தோடு கூட அவைகள் இந்த வேளையில சேனை சேனையாக நம்முடைய வான மண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார் இந்த காலை வேளையில. அன்பான தேவ ஜனமே, நீ எதிரியை தப்பா கால்குலேஷன் போட்டு வச்சிருக்க, நீ தப்பான பர்சனை வச்சிருக்கிற, உன் வீட்டு ஆட்களை குறித்து யோசித்து கொண்டிருக்கிற, உன் சொந்த பந்தங்களை குறித்து நீ வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிற, அவங்களா இருப்பாங்களோ இவங்களா இருப்பாங்களோன்னு பல கோணங்களில் உன்னுடைய நினைவுகள் இருக்கிறது. இல்ல, நீங்க அப்படி பார்க்காதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய ஆள் யார் தெரியுமா? நீங்க யாரை சந்தேகப்படுகிறீர்களோ அவர்களுக்கு பின்பதாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகளை, பொல்லாத ஆவிகள், வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத சேனைகள், அவைகள் சேனை சேனையாக குரூப் குரூப்பாக அவைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அசுத்த காரியங்கள் செய்வதற்காகவும் நம்மை விழுங்குவதற்காகவும். ஆமென், அல்லேலூயா.
அருமையான பிள்ளைகளே, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் இந்த காலை வேளையில் நமக்கு சொல்லுகிறது. 40 நாள் உபவாசத்துக்காக நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாம குடும்பத்திற்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற பர்சன்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமானவர்கள். ஸோ வீட்டில் இருக்கிற கணவனாகட்டும், மனைவி ஆகட்டும், இல்லை தாய் தகப்பனாகட்டும், பிள்ளைகளாகட்டும், உற்றார் உறவினர், உங்கள் வீடுகளிலே இருக்கிற ஒவ்வொரு உறவுகளும் ரொம்ப முக்கியமானவர்கள். ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, பிசாசு இவர்கள் தான், இவர்கள் மூலியமாய் தான் காரியம் நடக்கிறது என்று தவறுதலான புரிதலோடு பிசாசு சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அருமையான தேவ ஜனமே, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கம்மா. நீங்க இந்த வேளையில இந்த பிரசங்கத்தின் மூலியமாக அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு தான் வசனம் சொல்லுது, இந்த பொல்லாத ஆவிகள் சுற்றி கொண்டிருக்கிறது, இவைகளை குறித்து உனக்கு ஒரு நினைவு வேண்டும். அந்த வசனத்துல எபேசியர் 6:12 வசனம் சொல்லுது, மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல. மாம்சத்தோடு ரத்தத்தோடு யார் இருக்கிறாங்கன்னா மனுஷர்கள். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள், நம்ம சூழ்ந்திருக்கிற ஜனங்கள், இவங்கெல்லாம் மாம்சத்தோட ரத்தத்தோட தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட பிரச்சனை உனக்கு இல்லை, அவங்க இல்லை உன் எதிரி, அவங்க இல்லை என்பதை திட்டமா இந்த காலை வேளையில கர்த்தர் பேசுகிறார். பொல்லாத ஆவிகளும் பிரபஞ்சத்தில் இருக்கிற லோகாதிபதிகளும் அந்தகார கிரியைகள் இதெல்லாம் மறைமுகமாய் செயல்படுகிறது. அந்தகாரங்கள் அப்படின்னா ஸோ நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு காரியங்கள் நம்மளை சுற்றி கொண்டிருக்கிறது. அவைகளை எதிர்க்க போராட நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதற்காக நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக செயல்பட வேண்டும் என்று தேவன் நம்மை விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு பல குடும்பங்கள் பாழாய் போய் கொண்டிருக்கிறது. பல குடும்பங்களில் பிரிவினை உண்டாயிருக்கிறது. ஒருவர் ஒருவர் மனுஷர்கள் நேர்த்தியாய் பார்த்து கொள்ள முடியல. ஒரே வீட்டுக்குள்ள இருந்து அநேக பிரச்சனைகள், கணவன் மனைவி மீதும், மனைவி கணவன் மீதும். சோ பொல்லாத நினைவுகளோடு வாழ வேண்டியதா இருக்கிறது. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற உறவுகள், தாய் தகப்பனோ, மாமியார் இந்த வேளையில மாமனாரையோ மற்ற நாத்தனாரையோ மற்ற உறவுகளையோ நாம கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறோம், அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உறவுகளை தவறுதலாய் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, முந்தின காலகட்டத்தில் பழைய மனுஷர்களாய் இருக்கும் பொழுது நாம் இந்த நினைவுகளோடு வாழ்ந்தது சரி. ஆனா இப்ப கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோமே, கிறிஸ்துவாகிய தலையாகிய கிறிஸ்துவை நீங்க சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டீர்களே, இந்த நாட்களில கர்த்தர் இணைத்ததை நாம எந்த சூழ்நிலையிலும் பிரிக்க கூடாது. உறவுகள் கர்த்தர் இணைத்தது, நம்மளை சுற்றி இருக்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. இது எல்லாம் பிரிவினையாய் பார்க்காதீர்கள். பிசாசானவன் பிரித்து வைத்திருக்கிறான். அதுதான் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார். உங்க போராட்டத்தின் நோக்கத்தின் கண்ணோட்டத்தை மாற்றுங்க. அவர்கள் அல்ல, அவர்களுக்கு பின்னாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பொல்லாத ஆவிகள், அவைகள் ஒரு சேனையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால நாம் எதிர்க்க வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. நாம தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம் எழுந்திருந்து காரியங்களை நடப்பிக்க வேண்டும். ஆமென். வேதம் நமக்கு சொல்லுகிறது, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுதத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஆமென். என் தேவனுடைய சர்வாயுதத்தையும் நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா பிசாசானவன் வானமண்டலத்தில் பொல்லாத கிரியைகளோடு பறந்து வருகிறான். பூமியில இருக்கிற பிசாசனும் கெர்ஜிக்கிற சிங்கம் போல செயல்படுகிறான்.
கண்ணுக்கு தெரியாத அந்தகார கிரியைகள் நம்மளை சுற்றி கொண்டிருக்கிறது. இவை எல்லா காரியத்தையும் எதிர்கொள்வதற்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் பலப்பட வேண்டும், கர்த்தரின் வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியில அனலுள்ளவர்களாய் தேவனுடைய சர்வாயுதத்தையும் தரித்து கொண்டு ஒவ்வொரு கிரியைகளையும் எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளாய், திராணி உள்ள பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ தேவனுடைய வார்த்தைகளை நாம் பற்றி கொண்டிருப்போம். இந்த நாளில தெளிந்த புத்தி உள்ளவர்களாய், யாரிடத்துல பிரச்சனை, யார் நமக்கு பிரச்சனை, எது நமக்கு பெரிய காரியமா இருக்கிறது, எது நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கை தடுக்கிறது என்றெல்லாம் யோசித்து பாருங்கள், செயல்படுங்கள். உங்களுக்கு முன்பதாக இருக்கிற மனுஷர்களுடைய காரியத்தை கர்த்தர் காண்பிக்கவில்லை, அதற்கு பின்பதாக இருக்கிற அசுத்தாவியை காண்பித்திருக்கிறார். ஆகையால தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து விழித்திருந்து நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நின்று ஜெயம் பெறுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அடியேன் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு தெய்வமே, இந்த அருமையான நாளிலும் அப்பா உம்முடைய வல்லமையில ஆண்டவரே பலப்படும்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த ஆலோசனைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தை அழிப்பதற்காக அவன் கடந்து வருகிறான். இந்த நாட்களிலும் ஆண்டவரே அநேகர் உபவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை பற்றி கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வல்லமையை ஆண்டவரே நீர் கட்டளையிடுவீராக அப்பா, சத்தியத்தை கட்டளையிடுவீராக, விசுவாசத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே, ஆவி என்ற பட்டயத்தை கட்டளையிடுவீராக. எல்லா சர்வாயுதத்தையும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆவியில பலப்பட்டு குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளுகிறவர்களாக ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா நீ சோல்ஜராக ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய் கர்த்தாவை எதிர்க்கிற பிள்ளைகளாய் நடத்துவீராக. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. எல்லோரும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாற்றுங்க, தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இந்த நேரத்தில் கூட வியாதியின் பலவீனத்தோடு யாராகிலும் இருந்தா எல்லா வியாதியும் உண்டு பண்ணுகிற சாத்தானை நாங்கள் எதிர்க்கிறோம். எல்லாவற்றையும் பிசாசின் கிரியைகளை ஆண்டவரே சபித்து பாதாளத்தில் கட்டுகிறோம். ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்து ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாய் இருக்கிற தேவையற்ற குழப்பங்கள், பலவீனங்கள், பயங்கள் ஆண்டவரே கிரியைகள் இயேசுவின் நாமத்தை வெளியேற்றுகிறேன். ரத்தத்தை பூசி ஆவில நிறைவாய் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நேற்று நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.